கையில் இருக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் பதவியை காப்பாற்றிக் கொள்வீரா, இல்லை அதையும் அமித்ஷா காலடியில் அடமானம் வைத்து விடுவீரா அடிமை பழனிசாமி அவர்களே என ஆர் கே பன்னீர்செல்வம் வினா எழுப்பியுள்ளார்.
அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே மூதாட்டிக்கு பாலியல் வன்கொடுமை அளித்த வழக்கில் போலீசார் விரைவாக செயல்பட்டு குற்றவாளி சுந்தரவேலை சுட்டுப்பிடித்துள்ளதாகவும், இந்த வழக்கில் கூட்டு பாலியல் வன்கொடுமை நடைபெறவில்லை என்பது காவல்துறை விசாரணையில் தெரிய வந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். போலீசார் விரைந்து செயல்பட்டு குற்றவாளியை சிறைபிடித்துள்ளதை பொறுக்க முடியாத பழனிசாமி வழக்கம் போல் அவதூறு அரசியலை தொடங்கியிருப்பதாக குற்றம் சாட்டியுள்ள பன்னீர்செல்வம், எடப்பாடி பழனிசாமியின் ஆட்சியில்தான் மூதாட்டிகள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானதாக தெரிவித்துள்ளார். தனது ஆட்சியில் நடைபெற்ற குற்றச்செயல்களை மறந்துவிட்டு திமுக ஆட்சியில் நடைபெறும் குற்றங்களை மட்டுமே பூதாகரமாக பேசுவதை பார்த்தால் பழனிசாமி மறதி நோய்க்கு மருத்துவம் பெறுவது நல்லது என கூறியுள்ள பன்னீர்செல்வம், பழனிசாமியின் அரசியல் மறைமுகமாக பெண்களின் வாழ்க்கையை அச்சுறுத்துவதாகவும், பெண்களுக்கு அச்சத்தை உண்டாக்கி அவர்களை வீட்டுக்குள்ளேயே முடக்கும் பாஜகவின் கொள்கையை பழனிசாமி வழிமொழிவது வெட்கக்கேடானது என சாடியுள்ளார். அதிமுக ஆட்சியில் கஞ்சாவும் தடை செய்யப்பட்ட குட்காவும் கடல் போல பெருகி கிடந்ததையெல்லாம் பழனிசாமி மறந்துவிட்டாரா என வினா எழுப்பியுள்ள எம் ஆர் கே பன்னீர்செல்வம், தனது கூட்டணிக்குள் நடைபெறும் குஸ்தியையும் பாஜகவின் ஆட்சி அதிகார மிரட்டல்களையும் சமாளிக்க முடியாமல் திணறும் அடிமை பழனிசாமி அதை மடைமாற்றுவதற்காக வீண் அவதூறுகளை கொட்டி என்னதான் கலர் கலராக ரீல் விட்டாலும் அவை எதுவும் மக்களிடம் எடுபடாது என தெரிவித்துள்ளார். கையில் இருக்கும் எதிர்க்கட்சி தலைவர் பதவியையாவது காப்பாற்றிக் கொள்வீரா, இல்லை அதையும் அமித்ஷா காலடியில் அடமானம் வைத்து விடுவீரா அடிமை பழனிசாமி எனவும் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் வினா எழுப்பியுள்ளார்.